வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய காலியான எண்ணெய் பாக்கெட் வச்சு தான் இன்றைக்கி டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேங்க, அதையும் செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன தான் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா பாக்கெட்டில் எண்ணெய் இல்லைன்னு நினப்போம், ஆனால் கட் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எண்ணெய் இருக்குங்க. அதையும் நம்ம வந்து தூக்கி போட்டுடாமல் நமக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம அதை பயன்படுத்திட்டு நம்ம தூக்கி போடலாங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். உள்ளே பாருங்கள், கட் பண்ணும்போது எவ்வளோ வந்து எண்ணெய் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை பயன்படுத்தி வாங்க டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து அதிகமாக நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். இதனால் பார்த்திங்கன்னா அது ரொம்ப துரு பிடிச்சி போய் இருக்கும். அதையுமே வந்து எண்ணெய் வச்சு நீங்கள் இந்த பாக்கெட்டை வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு உங்களோடது இருக்குங்க, துருவே பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து அந்த கட் பண்ண பாக்கெட் இருக்கு இல்லையா, அது உள்ளேயுமே நீங்கள் வந்து இந்த டூல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா துரு வந்து பிடிக்காதுங்க. ஸோ இதனால் நம்மளோட டூல்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப வருஷத்துக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். துரு பிடிச்சா நம்ம தூக்கி போட்டு திரும்ப திரும்ப வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் தூக்கி போட்டுடாமல் இந்த மாதிரி எண்ணெய் கவரில் வச்சு நல்லா ரேப் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா ரொம்ப வருஷத்துக்கு உங்களோட டூல்ஸ் நீங்கள் வச்சுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் டூ என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் கண்டிப்பாக பல வருஷமாக கரைகள் படிஞ்ச இடம்னு சொல்லி இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்குங்க. அந்த கரைகளை எப்படி ஈஸியாக நம்ம போக்கலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்திங்கனாக்கா இந்த ஆயில் பேப்பர் தாங்க நான் எடுத்துருக்கிறேன். இந்த ஆயில் பேப்பரை நான் வச்சு எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்க்கிறேன். உங்களுக்கு தேய்க்கும் போதே தெரியும் அதில் இருக்க அழுக்கு அந்த கரை மாதிரி படிஞ்சு போய் இருக்கிறது எல்லாமே பாருங்கள் சூப்பராக வந்து ரிமூவ் ஆகுது. உங்களுக்கு அந்த பேப்பரே காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். லைட்டாக நீங்கள் அந்த பேப்பரை வச்சு நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதுங்க, சூப்பராக வந்து அந்த கரைகள் வந்துடும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உட்டன் ரேக்குங்க. இது நம்ம வந்து இதில் வேறு எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியாது. அதாவது ஒரு ஸ்க்ரப்பர் கூட நம்ம இதில் போட முடியாது, ஏன்னா அதில் வந்து ஸ்க்ராச்சஸ் விழும். இதனால் அந்த உட்டே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஆயில் பேப்பர் வச்சு நான் க்ளீன் பண்ணி பார்த்தேங்க, சூப்பரான ரிசல்ட் வந்து கொடுத்தது. ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பாக்கெட் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிட்டேங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேனாக்கா, நம்ம சாஃப்டாக இருக்கக்கூடிய டூத் ப்ரஷ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து லைட்டாக எல்லா பக்கமும் இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேன். ஏன்னா அந்த ஆயிலில் வந்து நல்லா அந்த கரைகள் எல்லாமே ஊறி இருக்கும். இப்போ நம்ம ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது சூப்பராக வந்து அது எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆகிடுங்க. நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த இடம் எப்படி இருந்தது, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேறு எதையுமே நம்ம யூஸ் பண்ணவே இல்லைங்க. வெறும் காலியாக இருக்கிற ஆயில் பேப்பரை மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுவும் நம்ம அது வேண்டான்னு தூக்கி போடுவோம், அதை பயன்படுத்தி சூப்பராக க்ளீன் பண்ணிட்டோங்க.
இந்த டிப்ஸ் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு ஆயில் பேப்பர் நான் எடுத்துருக்கிறேன். இந்த பேக்கெட்டையும் சூப்பராக நம்ம வந்து இப்போ பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கனைசராக தாங்க நம்ம இதை வந்து பயன்படுத்த போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நான் வந்து வீடியோவில் கட் பண்ணியிருக்கிற மாதிரி கட் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா அந்த ஆயிலில் வந்து நம்ம ஊற்றுறதுக்காகன்னு சொல்லி அந்த இடத்துல ஓட்டை கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதையுமே நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அதை வந்து கட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்க, இப்போ நான் வந்து மேலே வந்து லேயர் ஃபஸ்ட்டு லேயரை மட்டும்தாங்க நான் கட் பண்ணுறேன். ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணலை, மேலே மட்டும்தான் நான் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்க நமக்கு கீழே வந்து ஒரு கவர் மாதிரி நமக்கு கிடச்சிருக்குது. ஸோ உள்ளே இருக்கிறதான அந்த எண்ணெய்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து துணியில் தொடச்சுமே ஒரு மாதிரி ஆயிலாக இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா வெயிலில் வந்து நீங்கள் வச்சிங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா கூட உள்ளே இருக்க ஆயில் எல்லாமே வந்து க்ளீனாக உங்களுக்கு வந்து வந்துருங்க. இப்போ பாருங்கள், அந்த மேலே நம்ம விட்டோம் இல்லையா கேப்பு, அந்த இடத்த இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மடித்து விட்டுட்டு நான் ரெண்டு சைட்லேயும் ஸ்டாப்லர் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நான் மடிக்கிற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. இதுவே நீங்கள் வந்து பின்னாடி மடித்து விட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ப்ளைனாக இருக்கும். இப்போ இதுனா உங்களுக்கு வந்து மேலே ஒரு பார்ட்ரு மாதிரி நமக்கு இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஓட்டை போடுறத வச்சு நான் ஓட்டை போட்டுக்கிறேங்க. ஓட்டை போட்டுட்டு நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு நூல் வச்சு நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்போ நமக்கு வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணலாங்க. இது எப்படி யூஸ் பண்ணலான்றதை வாங்க பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த ஆர்கனைசரை நம்ம இந்த மாதிரி மாட்டிக்கலாங்க. மாட்டி வச்சுட்டு நம்ம வீட்டில் டெய்லியும் பால் பாக்கெட்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது வந்து தூக்கி போடாமல் அதை வந்து நம்ம சேர்த்து வச்சு நம்ம எடைக்கு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காசு கிடைக்குங்க. அதனால் அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் அப்படின்ற மாதிரி எடுத்து கிளியர் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில், இப்போ உங்கள் வீட்டில் கரண்டிலாம் மாட்டுறதுக்கு இடமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த பாக்கெட்டில் போட்டு நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கலாம். ரொம்பவே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குங்க, வெயிட் நல்லாவே தாங்கும். உங்களுக்கு வந்து எடுக்கும் போது ஆடுற மாதிரி இருக்குன்னா டபுள் சைட் டேப்பை வந்து நீங்கள் பின் சைடு ஒட்ட வச்சு பின்னாடி வந்து சுவரில் வந்து ஒட்ட விட்டுக்கோங்க. இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த டிப்ஸை நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் கவர் தான் நான் எடுத்துருக்கிறேன். அதில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த சைடில் வந்து அந்த ஊற்றுறதை நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணோம் இல்லையா, இதில் வந்து நான் கட் பண்ணாமல் தான் நான் வந்து வச்சுருக்கிறேன். இப் ஃபஸ்ட்டு எப்படி அந்த கவரில் அந்த ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த லேயரை மட்டும் கட் பண்ணமோ அதே மாதிரியே இதுலேயுமே நான் மேலே இருக்கிற அந்த லேயரை மட்டுமே நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன் இப்படி கட் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா அந்த மேலே சீல் பண்ண மாதிரி இருக்குல்ல, அந்த இடத்துல நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நம்ம அதில் வந்து ஓட்டு போட்டு நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு நாட்லாம் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடம் இருக்கும். அதனால தான் வந்து கட் பண்ண வேண்டான்னு சொன்னது.
இப்போ பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்து கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வந்து உள்ளே இருக்கிற ஆயிலை வந்து தொடச்சுமே உங்களுக்கு வரலை, இல்லை அதில் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இல்லை அப்படின்னா நல்லா தண்ணி வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் கவர் உள்ளே விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு நீங்கள் வந்து தொடச்சிக்கலாம். இல்லை இந்த சுடுதண்ணி கூடவே கொஞ்சமாக வந்துட்டு பாத்திரம் விளக்குற லிக்யூட் இருக்குன்னா அதை கூட நீங்கள் போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு நீங்கள் அதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நீங்கள் தொடச்சி கூட உள்ளே எண்ணெய் பசை எதுவுமே இல்லாதபடிக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா இதை வந்து ரெண்டாக நம்ம டிவைட் பண்ண போகிறோம், அதாவது பார்ட்டிஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா எந்த இடத்துல எனக்கு செகண்ட் இது ஸ்டார்ட் ஆகணுமோ அந்த இடத்துல லைட்டாக வந்து அந்த நைஃப் வச்சு கோடு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா அதை வந்து சீல் பண்ணுறேங்க. அதாவது ரெண்டு போர்ஷனாக நம்ம வந்து இதை வந்து மாற்ற போகிறோம். அதுக்காக நான் நைஃபை சூடு பண்ணி சூடு பண்ணி நான் என்ன பண்ணேன்னா அந்த இடத்துல லைட்டாக பேப்பரில் இப்படி ஒட்டி ஒட்டி விடுறேன். இப்படி ஒட்டும் போது என்ன ஆகும்னா ரெண்டு பேப்பருமே உங்களுக்கு வந்து ஒட்டிக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணேன், நம்ம அந்த கோடு போட்டோம் இல்லையா, அதுக்கு நேராக கத்திரிக்கோல் வச்சு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். அப்போ உங்களுக்கு இங்கே ஒரு பார்ட்டிஷன், மேலே ஒரு பார்ட்டிஷன், அப்போ ரெண்டு வந்து உங்களுக்கு கிடச்சிருச்சுங்க. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இப்படியேவும் வச்சுக்கலாம், இல்லை நமக்கு வந்து டக்குன்னு அதில் ரெண்டு இது இருக்குன்றது நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக இந்த மாதிரி நடுவில் இருக்க பீஸை நான் கட் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சென்டராக ஒரு ஓட்டை போட்டு நாட் வச்சு நான் கட்டிக்கிட்டேங்க. ஸோ சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஸோ இதுக்காகன்னு சொல்லி நம்ம காசு கொடுத்துலாம் ஆர்கனைசர்லாம் வாங்க வேண்டாங்க. இந்த ஆயில் கவர்லாம் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தி நமக்கு எப்படிலாம் ஆர்கனைசர் வேணுமோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நாட்லாம் நான் கட்டி ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், ரெண்டு பார்ட்டிஷனாக இருக்குது. ஸோ வந்து சூப்பராக நமக்கு வந்து இருக்குங்க. இதை யூஸ் பண்ணி எப்படிலாம் பண்ணலான்னு பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்னென்னா, இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணிவிட்டு இப்போ நம்மளோட பவுடர், பொட்டு இதெல்லாமே இருக்கும் இல்லையா, அதை வந்து ஒவ்வொரு பக்கமாக வச்சுட்டு நம்ம தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கீழே இருக்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் நல்லாவே அகலமாக இருக்கும். அதனால் பவுடர், நம்மளோட ஃபேஸ்க்கு போடக்கூடிய மாய்ஸ்சரைசர் அதெல்லாமே நான் வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து மேலே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளோட பொட்டு பாக்கெட்டு, லிப்பாம் அந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி கீழே வந்து சீப்பு, நம்ம தலை சீவுறதையும் நான் வந்து வச்சுக்கிட்டேங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதில் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இதுக்காகன்னு சொல்லி அதிக விலை கொடுத்து நம்ம ஆர்கனைசர்லாம் வாங்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. இதனால நம்மளோட மணியையும் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாங்க. இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் சிக்ஸில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் இபி பில் கட்டுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்மளோட முக்கியமான ஃபைல்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம் இல்லையா, டக்குன்னு வெளியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இல்லாட்டி நமக்கு டக்குன்னு தெரிகிற மாதிரி அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேலே வந்து நம்மளோட பென்சில், பென்னு இது எல்லாத்தையுமே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு கூட ஒரு ஸ்டேஷ்னரிலாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி நீங்கள் கொடுக்கலாங்க. உங்களுக்கு பேனா, பென்சிலு, ரப்பர் இதெல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி கூட நீங்கள் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். டிப்ஸ் நம்பர் செவனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளோட சார்ஜர்லாம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
டிப்ஸ் நம்பர் எயிட், இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம நைட்லாம் வந்து தூங்கும்போது டக்குன்னு வந்து நமக்கு மூக்கடைக்கிற மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கும் முடியாமல் போகும். அந்த நேரத்தில் நம்ம போய் தேடிட்டு இருக்காமல் இந்த ஆர்கனைசரை பயன்படுத்தி நம்மளுக்கு வேண்டியதான இருமல் மருந்து, அதுக்கப்புறம் தைலம், இது எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த சைடில் இருக்கிற அந்த எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கிறத நம்ம கட் பண்ண வேணாம்னு சொன்னோம்ல, அது எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா ஏதாவது ஹேங் பண்ணுற மாதிரி, அதாவது இன்ஹேலர்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு நம்மளால் எடுக்க முடியாது. அப்போ வந்து அந்த மாட்டுற மாதிரி இருக்குல்ல, அதுலேருந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம். ஸோ இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த எட்டு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.